Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கொடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் நொடி நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை இன்று நாம் காண இருக்கும் நிகழ்வு கண்ணகி பாட்டு கண்ணகியோட பாட்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் காலத்தால் அழிக்க முடியாத தெய்வ திருமங்கை கண்ணகியோடைய அந்த தெய்வ நிலையை பாட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் இது முழுக்க முழுக்க நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் கட்டாயப்படுத்தல இது யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வல்ல விருப்பம் இருந்தால் இந்த நிகழ்வை பார்க்கலாம் விருப்பம் இல்லாதவர்கள் இந்த நிகழ்வை பொழுதுபோக்காக எடுத்துட்டு போகலாம் பார்க்காம கூட அவாய்ட் பண்ணிட்டு போகலாம் அது தவறில்லை பிடித்தவர்களுக்காக இந்த ஒரு தருணம் இந்த நினைவை கொடுப்பதற்காக இந்த ஒரு தருணம் இந்த தருணத்தில் கண்ணகியோட பாட்டு பார்க்க போறோம் மாதவி பத்னி அப்படி நிரூபித்த மாதிரி கண்ணகியோட தெய்வ நிலை உண்மை அப்படி இந்த ஒரு தலம் நமக்கு அமைஞ்சிருக்கு கண்டிப்பா கண்ணகி மாதவி மணிமேகலை அப்படிங்கிற இந்த வட்டத்துக்குள்ள என்னதான் நடந்துச்சு முழுக்க முழுக்க அன்று கோவலனுக்கு நடந்தது என்ன கோவலனுக்கு வழங்கப்பட்ட தண்டனைகள் எந்த முறையில நடந்துச்சுன்னு இந்த வீடியோ முழுமையா பார்க்க போறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம் ஹாய் வணக்கம் கண்ணகி கோவலன் ஹாய் வணக்கம் கண்ணகி கோவலன் கண்ணகி கோவலனோட முற்பிறவி ஆத்மா இருக்கா கண்ணகி கோவலன் அன்று நடந்தது என்ன மதுரை எரிக்க காரணம் என்ன கோவலனுக்கு எந்த மாதிரி தண்டனை வழங்கப்பட்டது மதுரையை எரிக்க உண்மையான காரணம் என்ன கண்ணகி மதுரையை எரிக்க உண்மையான காரணம் என்ன உண்மையான காரணம் கோவலன் வேறு காரணமா கண்ணகி மதுரையை எரிக்க உண்மையான காரணம் என்ன கோவலர் மட்டும்தான் காரணமா மதுரை எரித்ததுக்கு அப்புறம் கண்ணகி சென்னை மதுரை எரித்ததுக்கு அப்புறம் கண்ணகி போன இடம் எது கண்ணகி மதுரை எரித்ததுக்கு அப்புறம் கண்ணகியோட நிலை என்ன கண்ணகி என்ன ஆனாங்க தெய்வமா மாறினாங்களா மதுரை அப்புறம் கண்ணகி தெய்வ நிலையை அடைஞ்சாங்களாம் கண்ணகி நீங்க தெய்வ நிலையை அடைஞ்சிக்கலாம் கண்ணகி மதுரை எரித்ததற்கு அப்புறம் என்ன ஆனீங்க உங்களுடைய இரண்டாவது பிறவியிலும் மாதவி உங்களுடன் பயணிச்சாங்களா உங்களுடைய இரண்டாவது பிறவியில் கண்ணகி கோவலனுக்கு குழந்தைகள் இருந்துச்சா உங்களுடைய இரண்டாவது பிறவியில் கண்ணகி கோவலனுக்கு குழந்தைகள் இருந்துச்சா கண்ணகி கோவலனாக வாழ்ந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குழந்தைகள் இருந்ததா கண்ணகி கோவலனுக்கு குழந்தைகள் இருந்துச்சா இப்போ இருக்கக்கூடிய மூன்றாவது பிறவியில் கண்ணகி கோவலனுக்கு குழந்தைகள் இருக்கா மாதவிக்கு குழந்தைகள் இருக்கா மடிமேகலை தொடர்ச்சியாக மாதவியின் வயிற்றில் பிறக்கிறாங்களா அன்றைய காலகட்டங்களில் பெண்கள் எந்த மாதிரி உடைகள் அணிஞ்சீங்க அன்றைய காலகட்டங்களில் பெண்களின் உடை என்ன பெண்களின் பெண்களின் பாரம்பரிய உடை என்ன அன்றைய காலகட்டங்களில் பெண்களின் பாரம்பரிய உடை என்ன அன்றைய காலகட்டங்களில் பெண்களின் பாரம்பரிய உடை என்ன ஒரு கைத்தரம் கண்ணகிக்கு நிறைய இடங்கள்ல ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு நிறைய இடங்கள்ல கண்ணகி கண்ணகிக்கு கண்ணகி தெய்வமாக இருப்பது உண்மையா எழுப்பப்பட்ட ஆலயத்தில் கண்ணகி தெய்வமாக இருப்பது உண்மையா கண்ணகி தெய்வமாக இருப்பது உண்மையா மதுரையில் கோவலனை அளிக்கப்பட்ட இடம் எது மதுரையில் கோவலனை அளிக்கப்பட்ட இடம் எது கோவலன் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட இடம் எது அன்றைய அரசவையில் என்ன நடந்தது அன்றைய அரசவையில் என்ன நடந்தது தன்னை நிரூபிக்க கோவலன் முயற்சி செய்யலியா தன்னை நிரூபிக்க கோவலன் முயற்சி செய்யலியா மணிமேகலையோட தோழி சுதமதி அவங்களுடைய ஆத்மா என்னாச்சு மணிமேகலை தோழி சுதமதி அவங்களும் துறவரம் மேற்கொண்டிருக்காங்க மணிமேகலையுடன் மணிமேகலையுடைய தோழி சுதமதி ஆத்மா வந்து என்ன ஆச்சு அவங்களும் துறவரம் மேற்கொண்டு மணிமேகலையுடன் தெய்வங்களுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க தன் வாழ்க்கையை அவங்களுடைய ஆத்மா எங்க அவங்க எங்க பிறந்திருக்காங்க எங்க இருக்காங்க அவங்க எங்க மணிமேகலையுடைய தோழி சுதமதி உண்மையிலேயே துறவரம் மேற்கொண்டாங்களா திருமணம் முடித்தாங்களா உண்மையிலேயே அவங்க துறவரம் மேற்கொண்டாங்களா திருமணம் முடித்தாங்களா திருமணம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை பயணிச்சாங்களா உண்மை நிலை என்ன உண்மையிலேயே நடந்தது என்ன மணிமேகலைக்கு உண்மையாக இருந்தாங்களா சுதமதி சுதமதியை நம்பிய மணிமேகலை ஏமாந்தாங்களா இல்ல வென்றாங்களா ரெண்டு பேருடைய நட்பு எப்படி இருந்தது ரெண்டு பேருடைய நட்பு எப்படி இருந்தது சுதமதி திருமணம் சிந்தா தேவி அப்படிங்கிற தெய்வத்திற்கு இப்ப இருக்க காலகட்டங்கள்ல பெயர் என்ன சிந்தா சிந்தாதேவி காலகாலமாக இருந்த சிந்தா தேவியை வணங்கிய மக்கள் இப்ப சிந்தா சிந்தாதேவி இப்போ சிந்தாதேவி அப்படிங்கற தெய்வம் இல்லாமல் மாறிய மறைய காரணம் என்ன சிந்தாதேவி அவர்கள் இப்போ எந்த பெயரில் அந்த தெய்வம் வழங்கப்படுது இப்போ சிந்தாதேவி தெய்வம் எந்த பெயரில் வழங்கப்படுது சிந்தாதேவி தெய்வம் இப்போ எந்த பெயரில் வழங்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது சிந்தா தேவியுடைய ஆலயம் இப்ப எங்க இருக்கு உண்மையான சிந்தா சிந்தாதேவியுடைய ஆலயம் இப்ப எங்க இருக்கு இலங்கைக்கும் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் உண்மையாவே என்ன சம்பந்தம் கண்ணகி இலங்கைக்கு செல்ல காரணம் என்ன கண்ணகி இலங்கையில எங்க இருந்தாங்க கண்ணகி இலங்கையில செய்த விஷயம் என்ன கோவலன் மறைவிற்கு பின்பு இலங்கை சென்ற கண்ணகி எப்படி தெய்வ நிலையை அடைஞ்சாங்க இப்போ மாதவி விஷயத்திற்கு வருவோம் மாதவி காலகட்டங்கள்ல மாதவியும் பத்தினி அப்படின்னு மாதவியும் பத்தினி அப்படின்னு சொல்றாங்க கோவலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கோவலனுக்காக கோவலன் அவர்களுடைய குழந்தையை பெற்றெடுத்து ஒரு தாய்மை அடைந்து கோவலனுக்காக மட்டுமே வாழ்ந்த ஒரு புனித பெண் அப்படின்னு மாதவி சொல்றாங்க அது எந்த அளவுக்கு மாதவிக்கும் கோவலனுக்கும் இடையில் வந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன மதிநிலாவா மதிநிலா உண்மையா மாதவி சொல்லக்கூடிய மதிநிலா உண்மையா அந்த மதிநிலாவுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு மதிநிலா யாருடைய பெண் மதிநிலா எங்கே இருந்தாங்க அவங்களுடைய தாய் தந்தை யாரு மதிநிலா எப்படி கோவலன் வாழ்க்கைக்குள்ளே வந்தாங்க மதிநிலா கோவலன் வாழ்க்கைக்குள் வந்த விஷயம் என்ன மதிநிலா எப்படி கோவன் மதிநிலா எப்படி கோவலனுடைய வாழ்க்கைக்குள் ஆகிறாங்க வந்து சேர்றாங்க அப்படிங்கிற விஷயம் நீங்கள் சொல்ல முடியுமா மதிநிலா கோவலன் வாழ்க்கைக்குள் வந்தது எப்படி இதுல மதிநிலா தப்பா கோவலன் தப்பா கண்ணகி அவர்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் உண்மையிலே கோவலன் செய்த விஷயம் என்ன அந்த மதிநிலா வந்தது எப்படி மதிநிலா மாதவி கோவலன் மூவருக்குள் நடந்த விஷயம் என்ன யார் அந்த மதிநிலா மதிநிலாவுக்கும் கோவலனுக்கும் திருமணம் நடந்ததா மதிநிலாவுக்கும் கோவலனுக்கும் திருமணம் நடந்ததா இருவரும் காதலித்தார்களா மதிநிலாவுக்கும் கோவலனுக்கும் திருமணம் நடந்ததா இருவரும் உண்மையிலேயே மதிநிலா பற்றி நீங்க விஷயங்கள் சொல்ல முடியுமா மாதவி மதிநிலாவுடைய மதிநிலாவுடைய நிலை என்ன உண்மையிலேயே மதிநிலா எங்க இருக்காங்க மதிநிலாவுடைய நிலை என்ன உண்மையிலேயே மதிநிலா எங்க இருக்காங்க மதிநிலாவுடைய இறப்புக்கு யார் காரணம் மதிநிலாவுடைய மதிநிலா எப்படி இறந்தாங்க எப்படி மதிநிலாவுக்கு திருமணம் நடந்ததா மதிநிலா கோவலனை பிரிந்ததுக்கு அப்புறம் மதிநிலாவுக்கு திருமணம் நடந்ததா மதிநிலாவுக்கு குழந்தைகள் இருந்துச்சா காத்து கொண்டிருக்கிறோம் கண்ணகி அம்மா தெய்வ திருமங்கை கண்ணகி அம்மா உண்மையிலேயே கண்ணகி காளியோடைய அவதாரமா கண்ணகி காளியுடைய அவதாரமா காளியம்மனாய் இருக்கக்கூடியது கண்ணகியா காளியா இருக்கக்கூடியது கண்ணகியா ராஜராஜ சோழன் கட்ட பொம்மன் இப்படி நிறைய பேர் வாழ்க்கை வரலாற்றுல வாழ்ந்திருக்காங்க அவங்களுடைய இருக்கா மதுரையை எரிக்கும் சக்தி உங்களுக்கு எப்படி கிடைத்தது மதுரையை எரிக்கும் சக்தி கண்ணகிக்கு எப்படி கிடைத்தது கண்ணகி மாதவி மதிநிலா அப்படின்னு தொடர்ச்சியா போன கோவலனு கோவலனுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையா இப்படி மூன்று பெண்களுடன் வாழ்க்கை நடத்திய கோவலனுக்காக நீங்கள் செய்தது சரியா கோவலனுக்காக கொந்தளித்து நீங்கள் வந்து மதுரையை எரித்தது சரியா நல்ல கணவருக்காக நல்ல விஷயங்கள் செய்தால் அது புண்ணியம் நீங்கள் செய்தது சரியா உங்கள் கணவருக்காக நீங்க செய்த செயல் சரியா கணவரை கண் கண்டேன் தெய்வம் என்று அன்றைய காலகட்டங்களில் வாழ்ந்திருந்தாலும் இப்படிப்பட்ட கணவருக்கு செய்ய எப்படி மனம் வந்தது உங்களுக்கு அநீதி எளித்து மாதவியுடன் சென்ற கணவருக்காக இந்த செயலை செய்ய இந்த செயலை செய்ய எப்படி உங்களுக்கு மனம் வந்தது இப்படி ஒரு கணவருக்கு இப்படி ஒரு விஷயம் செய்ய எப்படி கணகி அவர்களுக்கு மனம் வந்தது அவர் செய்த பாவங்களுக்கும் அவர் செய்த துரோகங்களுக்கும் கடவுள் கொடுத்த தண்டனையா அது உங்களுக்கு தோணலையா நீங்க எப்படி அவரை ஏத்துக்கிட்டீங்க எப்படி இந்த விஷயத்தை செய்ய கண்ணகிக்கு மனது வந்தது அவரை நல்லவர் எப்படி என்று எப்படி ஏற்றுக்கொண்டீங்க வந்துச்சு எப்படி அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு எப்படி வந்து கண்ணகி அவர்கள் நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒன்னுதான் மதுரை எரித்த உங்களுக்கு துரோகம் துரோகம் செய்த உங்க ஏன் எரிக்க முடியல உங்களால மதுரை எரிக்க தெரிந்த உங்களுக்கு துரோகம் செய்த கணவரை எரிக்க தெரியல உங்களுக்கு அதுதான் உண்மையான விஷயம் இது உண்மையான நீங்க கருதுறீங்களா இப்போ துரோகம் மாதவி பத்தினி கோவலனுக்காக வாழ்ந்த மாதவியுடைய பெயர் காலங்காலமாக கலங்கப்படுத்தப்பட்டு கலங்கப்படுத்தப்பட்டு மாதவி இன்று வரைக்கும் களங்கமான ஒரு பெயருடன் வளம் வந்து மாதவிக்கான நீதி எங்க கோவலனுக்காக நீதியை தேடி மதுரையை எரித்த நீங்க மாதவிக்கான நீதியை எங்கு தேட போறீங்க மாதவிக்கான நீதி எப்ப கிடைக்க போகுது மாதவியோட பெயர் கலங்கப்பட்டு மாதவி கெட்டவள் விலை மாது அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கின மாதவியோட ஒரு மனது எப்படி துடி துடிக்கும் யாருக்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்காமல் தன் கணவனுக்காக தன் கோவலனுக்காக ஆரம்ப காலகட்டங்களில் தாய்க்கு பதில் சொல்ல முடியாமல் கணவனுக்கு தாயும் இன்னொரு ஆணும் சேர்ந்து தன் வாழ்க்கையை சீரழிக்க முற்படும் பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் பணத்தாசை பிடித்த தாய்க்காக இந்த வாழ்க்கையை ஏற்று இந்த வாழ்க்கையில விட்டு வெளியில போனோம்னா இன்னும் பல பேருடன் தன் தாய் தன் வாழ்க்கையை கோர்த்து விடுவா தன் வாழ்க்கையை சேர்த்து விடுவா இன்னும் பல ஆண்களோடு நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக தியாகம் பண்ணி தன் வாழ்க்கையை தியாகம் பண்ண மாதவி கெட்டவன் தியாகம் பண்ண மாதவி இன்னைக்கு கெட்டவளா நிக்கிறாங்க நிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதவிக்கான நீதி எங்க அந்த மாதவிக்கான நீதி எங்க மாதவிக்கான நீதி கண்ணகி கிட்ட நான் கேட்கறது நீதி வேண்டும் நீதி வேண்டும் மாதவிக்கு நீதி வேண்டும் நீதி கண்டிப்பா மாதவிக்கு கிடைக்கணும் அப்படிங்கறதா ஏன்னா இன்றைய காலகட்டங்கள நிறைய பெண்கள் தவறு செய்த கோவலனை மணிக்கும் பக்குவம் உங்களுக்கு இருக்கும் பொழுது இருக்கும்பு எப்படி வாழ்றது அப்படிங்கறதே தெரியாம வாழ்க்கையை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம தாய்கிட்டையும் இன்னொரு ஆண்கிட்டையும் சிக்கி தவித்து தன்னுடைய வாழ்க்கை இதுல இருந்து வெளியில வந்தா இன்னும் நிறைய ஆண்கள் நம்மள தேடி வருவாங்க தாய் பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்மளை விலை மாதவு ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தன் உள்ளத்தை மெழுகுபடுத்தி போல் உருக்கி ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தன் வாழ்க்கை அந்த குழந்தைக்காகவும் கணவனுக்காகவும் வாழ்ந்து கடைசியில் அந்த குழந்தை நல்லபடியாக வாழும் நம்ம பேரம் பேத்தி எல்லாத்தையும் பார்க்கலாம் நம்ம வாழ்க்கை மாறும் நம்ம பரம்பரையோட நிலை மாறும் நினைக்கும் பொழுது மணிமேகலை துறவரம் தான் மேற்கொள்வோம் இந்த ஜென்மத்தில் கல்யாண யோகம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மாதவிக்கு எதுவுமே வாழ்க்கையில் இல்லாம போயிடுச்சு கண்ணகி அப்படிங்கிறவங்களுக்கு சிலை வைத்தாங்க பத்தினி அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைத்தது தெய்வ கூடிய ஒரு வாக்கியம் கிடைத்தது பல மடங்கு தியாகங்களை செய்த மனதளவில் பளி சொல்லை தியாகமாக ஏற்று தன் உடலையும் மனதையும் உருக்கி தன்னுடைய வாழ்நாட்களை விருப்பொழைத்து ஒவ்வொரு நொடியும் தன்னுடைய வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குமா எதற்காக இந்த பிறப்பு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்த கண் மாதவிக்கு இன்று வரை நீதி கிடைக்கல மாதவிக்கு ஓகே மக்களே இதோட பார்ட் டூவில் த்ரீல நம்ம சந்திப்போம் பார்ட் த்ரீல என்னென்ன கொஸ்டின் கேட்கணும்னு நீங்க கேளுங்க கண்டிப்பா அந்த கொஸ்டின் கேட்கப்படும் இந்த பார்ட் டூ வந்து ஒரு நீங்க கேட்டதுனால ஒரு ஆரோக்கியம் இந்த வீடியோஸை கொடுத்துருக்கோம் இதில் நிறைய கேள்விகள் நம்ம கேட்கல நிறைய கேள்விகள் நம்ம இதில் இடம்பெறல பட் வந்து பார்ட் த்ரீல நீங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்வியும் பார்ட் த்ரீல வரணும் பார்ட் த்ரீல நிறைய விஷயம் அதனால் பாட் த்ரீயில் வித்தியாசமான கேள்விகளுக்கு கொடுங்க கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மாதவியும் உத்தமியே கண்ணகியும் தெய்வமே கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டிய கோவலன் அவர்கள் வந்து யாருன்னு என்னால் சொல்ல முடியல மதிநிலா அப்படிங்கிறவங்க இடையில வந்து அவங்களுடைய வாழ்க்கையும் இதாக இருக்குது நிச்சயம் வந்து நல்லதொரு நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்க நல்ல விஷயங்களை பண்ணுவோம் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் பாட் த்ரீக்காக காத்துட்ருங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள் நன்றி மக்களை